Hi friends, welcome to my channel. கவிதைகள் மட்டுமே வெளிவந்திருந்த நமது சேனலில் இரண்டாவது சிறுகதையாக கண் இமைக்கையில் கடவுள் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு நம்ம சொல்வோம். அப்படிப்பட்ட கடவுள் இந்த கதையில் கர்ப்பிணியான மான் ஒன்று இருக்குது. அது வேடன் கையில் புலியோட கண் பார்வையிலும் இருந்து எப்படி தப்பிக்குது அப்படின்றத வந்து நான் ஒரு கற்பனை வடிவத்தில் வடிச்சிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிகழ்வு 1. காட்டில் மான் வாழ்ந்து வந்தது. கர்ப்பமான மான் தன் குட்டியை நினைத்து நினைத்து அன்போடு தன்னை மெய்சிலித்து கொள்ளும். நாட்கள் நகர்ந்தது. மானும் நிறைமாத கர்ப்பிணியானது. நிகழ்வு 2. ஒரு நாள் மான் இரைக்காக வெகு தூரம் சென்றது. திடீரென மானுக்கு வலி வந்தது. மானோ பரிதவித்தது. ஓரிடத்தில் ஒதுங்கி இளைப்பாறியது. அப்பொழுது வேடன் ஒருவன் வந்தான். அவனோ மானை பார்த்ததுமே அளவில்லா சந்தோஷத்தில் இருந்தான். அம்பெய்தினான். அப்பொழுது புலி ஒன்றும் அங்கே வந்து மானுக்காக காத்திருந்தது. நிகழ்வு 3. வெப்பம் காரணமாக மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பிழம்பும் ஆனது. மானோ, கடவுளே, என்னால் எந்த பக்கமுமே போக முடியாத சூழ்நிலை. போக நினைத்தாலோ பிரசவ வலி ஒரு பக்கம், என்ன செய்வது கடவுளே அப்படின்னு சொல்லி மனசில் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நிகழ்வு 4. கண்ணை மூடி கடவுளை நினைக்கையிலே திடீரென மழை பொழிந்தது. மழை பொழிஞ்ச உடனே அந்த தீப்பிழம்பும் அணைந்து விட்டது. வேடனோட கண்ணில் மழைத்துளி பட்டதால் குறி தவறி புலி மேலே அம்பு பட்டுருச்சு. புலியும் இறந்தது. மானும் குட்டியோடு இருந்தது. யாரும் இல்லா உலகில் கண் இமைக்கும் நேரத்தில் கடவுள் காப்பாற்றினார். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.